அஜித் பவாரின் மரணம், மகாராஷ்டிராவில் ஆட்சியை இழக்கும் பாஜக, அதிர்ச்சியில் மோடி. அதாவது மகாராஷ்டிரா மாநிலம் புனே மாவட்டம் பாராமதி அருகே நேற்று காலை ஏற்பட்ட கோர விமான விபத்தில் அம்மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் உள்ளிட்ட விமானத்தில் பயணித்த ஐந்து பேரும் உயிரிழந்துள்ளனர். சிறிய ரக விமானத்தில் பயணித்த அவர் மாவட்டத்தில் நடைபெற இருந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றபோது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விமானம் பாராமதி விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றபோது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி நொறுங்கியது. விபத்துக்குள்ளான விமானம் உடனடியாக தீப்பிடித்து எரிய தொடங்கியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் நடந்ததாக விமானத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்தில் அஜித் பவார், அவரது இரண்டு பாதுகாவலர்கள் மற்றும் இரண்டு விமானிகள் என மொத்தம் ஐந்து பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். விபத்து நடந்த இடத்தில் மத்திய விமான போக்குவரத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து குறித்து ஆழமான விசாரணை நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்தின் போது பதிவான காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதில் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கி வெடித்து சிதறும் காட்சி தெளிவாக பதிவாகியுள்ளது. இந்த காட்சிகள் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. உயிரிழந்தவர்களின் உடல்கள் மிகவும் எரிந்த நிலையில் இருந்ததால் கைக்கடிகாரம், ஆபரணங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட பொருட்களை வைத்து அடையாளம் காணப்பட்டுள்ளது. அஜித் பவாரின் உடல் அடையாளம் காணப்பட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியானது. இந்த துயர சம்பவத்திற்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக முதலமைச்சர் mkstalin உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தலைவர்கள் இரங்கல்களை தெரிவித்துள்ளனர். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தனது இரங்கல் செய்தியில் இந்த விமான விபத்து குறித்து முறையான விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் அஜித் பவாரின் உயிரிழப்பை தொடர்ந்து மகாராஷ்டிரா மாநில அரசு மூன்று நாட்கள் துக்க நாட்களாக அறிவித்துள்ளது. அதாவது ஜனவரி முப்பதாம் தேதி வரை மாநிலம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்க விடப்படும். மேலும் நேற்று மாநிலம் முழுவதும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று நாட்களுக்கு அரசு சார்பில் திட்டமிட்டப்பட்டிருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுவதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்த விபத்து மகாராஷ்டிரா அரசியலில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அஜித் பவார் நீண்ட காலமாக மாநில அரசியலில் முக்கிய பங்காற்றி வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அஜித் பவாரின் இந்த மரணத்தால் மகாராஷ்டிராவில் பாஜகவின் ஆட்சிக்கு பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் பிரதமர் மோடி என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பதுங்கி நிற்கிறார். அதாவது மகாராஷ்டிராவில் ஆளும் மகாயுதி கூட்டணிக்குள் ஏற்கனவே சில கருத்து வேறுபாடுகளும் வார்த்தை மோதல்களும் கடந்த சில மாதங்களாகவே இருந்தன. அதிலும் அங்கு இரு மாதங்களாக உள்ளாட்சி தேர்தல் நடந்த நிலையில் அப்போது கருத்து வேறுபாடுகள் அதிகரித்தன. வெளிப்படையாகவே பாஜகவும் சிவசேனாவும் விமர்சித்துக் கொண்டன. இந்த சூழலில் அஜித் பவாரின் மரணம் எதிர்பாராத மரணம் அங்கு பாஜக ஆட்சியை ஆபத்தில் தள்ளியிருக்கிறது. மகாராஷ்டிராவில் பாஜக ஒருங்கிணைந்த சிவசேனா இடையே பல ஆண்டுகளாக கூட்டணி இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகு முதல்வர் யார் என்பதில் குழப்பம் ஏற்படவே இந்த கூட்டணி முடிந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தாக்கரேவுக்கு எதிராக ஷிண்டே கலகம் செய்து மீண்டும் பாஜகவுடன் கைகோர்க்கவே இந்த கூட்டணி மறுமலர்ச்சி பெற்றது. ஓராண்டில் அஜித் பவாரும் சரத் பவாரிடமிருந்து கட்சியை உடைத்து கொண்டு வந்தார். ஷிண்டே முதலமைச்சராகவும் பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் அஜித் பவார் துணை முதலமைச்சராகவும் இருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தல் வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போனது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளியானது முதலே பூசல்கள் ஆரம்பித்தன. அதில் அங்குள்ள இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக நூத்தி முப்பத்தி இரண்டில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. ஆனால் இது பெரும்பான்மையை விட பதிமூணு இடங்கள் குறைவாகும். மறுபுறம் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா ஐம்பத்தி ஏழு இடங்களையும் அஜித் பவாரின் என்சிபி நாற்பத்தி ஒரு இடங்களையும் கைப்பற்றின. தனது ஆட்சிக்கு கிடைத்த வெற்றிதான் இது என்பதால் என்பதால் தனக்கே முதல்வர் பதவி வேண்டும் என்றார் ஷிண்டே. ஆனால் பாஜக சற்றும் விட்டு கொடுக்கவில்லை. இருப்பினும் ஷிண்டேவுக்கு வாய்ப்பில்லை. இதனால் துணை முதல்வர் பதவியை ஏற்றார். ஷிண்டே துணை முதலமைச்சர் பதவியை ஏற்கவில்லை என்றாலும் கூட அவரை கழற்றி விட்டுவிட்டு பாஜகவும் என்சிபியும் ஆட்சியை அமைக்கும் என்பதை உணர்ந்த ஷிண்டே அந்த முடிவை எடுத்தார். பாஜகவை பொறுத்தவரை அவர்களுக்கும் இது பிளஸ் தான். ஷிண்டே, அஜித் பவார் என இருவருமே இருப்பதால் யாராவது ஒருவர் முரண்டு பிடித்தாலும் இன்னொருவர் நபரை வைத்து சமாளிக்கலாம் என இருந்தது. இந்த சூழலில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் நிலைமை மொத்தமாக மாறியது. முதலில் மும்பை, புனே மற்றும் பிம்பிரி சிஞ்ச்வட் மாநகராட்சிக்கான தேர்தலில் ஷிண்டே சிவசேனாவும் பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டன.
இதில் தனித்து விடப்பட்ட அஜித் பவார் யாருமே எதிர்பார்க்காத வகையில் தனது சித்தப்பா சரத் பவாருடன் கைகோர்த்தார். இது யாரும் எதிர்பார்க்காத மூவ். அதே போல மும்பை மேயர் யார் என்பதிலும் முடிவு கிடைக்கவில்லை. இங்கு பல ஆண்டுகளாக சிவசேனாவை சேர்ந்த ஒருவரே மேயராக இருந்துள்ளதால் அதை விட்டு கொடுக்க ஷிண்டேவுக்கு மனமில்லை. ஆனால் அதிக இடங்களில் வென்றதால் தங்களுக்கே மேயர் பதவி வேண்டும் என்கிறது பாஜக. இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையில்தான் புதன்கிழமை காலையில் அஜித் பவாரின் விமானம் விபத்துக்குள்ளானது. இது மகாராஷ்டிராவுக்கு ஒரு மூத்த தலைவரை மட்டுமில்லாமல் மகாயுதிக்கு ஒரு முக்கிய முகத்தையும் ஷிண்டேவின் அரசியலை கவுண்டர் செய்ய உதவக்கூடிய பாஜகவின் ஒரு வலுவான தலைவரையும் இழக்க செய்தது. அஜித் பவார் எம்எல்ஏக்கள் சரத் பவார் தரப்புக்கு சென்றால் அது ஷிண்டே கையை ஓங்க வைக்கும். அப்பொழுது தனக்கு முதல்வர் பதவி கொடுத்தால்தான் ஆதரவு தெரிவிப்பேன் என ஷிண்டே கூறலாம். அதனால் அங்குள்ள கூட்டணி ஆட்சியே இப்போது ஆபத்தில் தள்ளப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட அது நடந்துவிட்டது என்று பலரும் கூறுகின்றனர். தற்போது இந்த அஜித் பவார் கூட்டணியில் உள்ள எம்எல்ஏக்கள் பலரும் தற்போது சரத்பவாரின் கூட்டணிக்கு, அதாவது ஷிண்டேவின் கூட்டணிக்கு சென்றுவிட்டனர். அங்கு அவர்கள் சென்றதால் தற்போது ஷிண்டேவின் கை ஓங்க ஆரம்பித்து விட்டது. இந்த மூன்று நாட்கள் துக்க நாட்கள் முடிந்த பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று பலரும் கூறுகின்றனர். இதனால் மகாராஷ்டிராவின் மொத்தமாக பாஜக ஆட்சியை இழக்கப் போகிறது என்று பலரும் தெரிவித்து வருகின்றனர். ஆக மொத்தத்தில் மகாராஷ்டிராவில் பாஜகவின் ஆட்சியை இழுத்து மூடிவிட்டது என்று தற்போது அரசியல் கட்சிகள் பலரும் தெரிவித்து வருகின்றனர். இதனால் பாஜகவில் அது அனைத்து தலைவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கின்றனர். தற்போது மோடி ஷிண்டேவிடம் ஒரு தனிப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஷிண்டேவோ எதற்கும் உடன்பட மாட்டார் என்று பலரும் கூறி வருகின்றனர். ஓகே விவோஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.